இந்த வாரம் நடந்த நிறைய குழப்பங்களுக்கு நடுவில், நிறைய பிரச்சனைகளுக்கு நடுவில், முக்கியமாக சாதிய வன்முறைகளுக்கு நடுவில் VijaySethupathi நாளைக்கு என்ன தீர்ப்பு வழங்க போகிறார், யாருக்கு ரெட் கார்டு கொடுக்க போறாரு, யாருக்கு எல்லோ கார்டு கொடுக்க போறாரு அப்படிலாம் எதுவுமே பதறாதீங்க. யாருக்கும் ரெட் கார்டு கொடுக்க மாட்டார், எல்லோ கார்டு கொடுக்க மாட்டார். ஏன்னா எந்த அளவுக்கு வேணா போகலாம் இந்த ஷோ அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமை இருக்குது. ஏன்னா ஒரு ஷோவில் ஒருத்தன் ஓப்பனாக ஜாதியை பற்றி பேசுகிறான், ஒரு சக மனுஷனை தீண்டத்தகாததுன்னு சொல்லி சொல்கிறான், இப்படி எல்லா விதமான குற்றங்கள் பண்ணியும் அவனுக்கு ஒரு சின்ன வார்னிங் கூட இது வரைக்கும் வரல. அப்படிங்கும்போது இந்த ஷோ டிஆர்பிக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியுது. இருந்தாலும் இந்த வாரம் அன்அபிஷியல் நிலவரப்படி யார் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இந்த வாரம் இந்த ஓட்டிங் லிஸ்ட்டை பார்த்து அந்த ஓட்டு போடுறதை பார்த்தா மக்களோட மனநிலை விதமாக இருக்குது. எவனுக்குமே ஓட்டு போடுறதுக்கு விருப்பம் இல்லை, யாரையுமே பிடிக்கல, ஏதோ சம்பிரதாயத்துக்காக யாருக்காச்சும் வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு ஆளுக்கு ஓட்டு போடணுமே அப்படிங்கிறதுக்காக திவ்யாவுக்கு சாண்ட்ராவுக்கு ஓட்டு போட்ட மாதிரி இருக்குது. மற்றபடி மக்கள் ஆதரவு அப்படிங்கிறது வந்து பெருசாக உங்களுக்கு என்ன வரல. உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா எக்ஸ் கண்டஸ்டண்டாக இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கீழே இருக்கிறாங்க. ஒயில்டு கார்டு மேலே இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ட் பண்ண டாக்ஸிக் விஷயம். ரெண்டாவது இந்த ஒயில்டு கார்டு இந்த வாரம் ஃபுல்லாக டாக்ஸிக்காக தான் பண்ணாங்க. ஸோ அதை பற்றி யார் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க, யார் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து திவ்யா அவர்கள் இருக்காங்க. திவ்யா சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பெரிய டிஃப்ரெண்டெல்லாம் இல்லை மக்களே. ரெண்டு பேருமே வந்து ஈக்குவல் ஓட்டு வித்தியாசத்தில் தான் முதல் ரெண்டு இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு என்ன அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ணலை. அவங்கள பற்றி பெரிய நெகட்டிவிட்டி இது வரைக்கும் வெளியில் வந்து கிரியேட் ஆகலை. ஸோ அதனால் வந்து அவங்க டாப் 2 பிளேஸில் வந்து நீடிக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல விக்ரம் அவர்கள் வந்து இருக்காரு. விக்ரம் வந்து வந்தது வந்து சர்ப்ரைஸாக இருக்குல்ல, வருவார் தலைவன் வந்து இந்த வாரம் வந்து அந்நியனாக இருந்தவன், சாரி அம்பியாக இருந்தவன் அந்நியனாக மாறிட்டாப்ல. ஏன்னா போன வாரமே வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க் தெரியும் போதே வந்து தெளிஞ்சிருச்சு தலைவனுக்கு. இந்த வாரம் வந்து பார்வதி கிட்ட எப்படி டீல் பண்ணுமோ அப்படி டீல் பண்ணான். நீ என்னதான் வந்து விக்ரம் வந்து பாடி ஷேம் பண்ணுறாரு ஒரு மாதிரி பண்ணுறான்னு சொல்லி சொன்னாலும் பார்வதியை அப்படிதான் ஹேண்டில் பண்ண முடியும். நீ போயிட்டு நின்று பேசுகிற ஹேண்டில் பண்ண முடியாது. ஒன்றுமே இல்லை நண்பர்களே, ஒரு எடுத்துக்காட்டு ஒரு விஷயத்த சொல்கிறேன். அரோராவை வந்து 18+ சிம்பிள் வந்து காமிச்சாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்குமெண்ட் நீங்கள் ஒன்னொரு எபிசோடில் பார்த்துருப்பீங்க. அந்த விஷயத்தில் திவாகர் வந்து சொல்லியிருப்பாரு, நீ அந்த விஷயத்தில் ஆக்சுவலாக ஒரு ஆர்குமெண்ட் போகுது, அரோராவை பற்றி இவங்க சொல்ல வராங்க, சொல்ல வரும்போது இந்த விஷயத்த சொல்லுன்னு சொல்லிட்டு திவாகர் சொல்கிறாரு. நான் கண்டிப்பாக சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன்னு சொல்லிட்டு போய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சொல்லும்போது பிக்பாஸ் உட்கார வச்சுறாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து கடைசியில் அரோரா கூப்பிட்டு நீங்கள் அப்படி என்ன சொன்னீங்க, இதை வந்து இப்போ நீங்கள் வந்து எல்லாரும் முன்னாடி சொல்லுங்கள், அது முதல்ல வந்து கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது நான் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிக்கிறேன், சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கூப்பிட்டு வச்சு உட்காந்து சொல்லி இது கேரக்டர் அசாசினேட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு விக்ரம் மற்றும் பல நபர்கள் சொன்ன உடனே பயந்துட்டாங்க பார்வதி. ஓஹோ இப்படிலாம் வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகுமோன்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி பேசவே இல்லையே, நீ தானா எடுத்த, நீ தான் சொல்ல சொன்னேன்னு சொல்லி சொன்னா நீ தான் அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறது. திவாகர் சொல்லும் போது என்ன சொல்லிடுறேன்னா அதை பற்றிலாம் இங்கே பேசக்கூடாது, அது நேற்றையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கமா இல்லையா? அதை விட்டுட்டு அப்போ இரு நான் அதை பற்றி பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர்கிட்ட சொல்லிட்டு திவாகர் தான் ஆரம்பிச்சாருன்னு சொல்லிட்டு திவாகர் மேலே பழிய போட்டுவிட்டு இது நைஸாக ஒதுங்கிச்சுங்க. இதை வீக்கெண்டில் VijaySethupathi கண்டிக்கணுமா இல்லையா? ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து மேடம் வந்து மாட்டியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது விக்ரமும் பார்வதி வந்து பெரிய ஓட்டு டிஃப்ரெண்ட் இல்லைனாலும் இவங்க தான் வந்து டாப் 3 டாப் 4ல் வந்து இருக்கிறாங்க. பெரிய டிஃப்ரெண்ட்லாம் உள்ள நண்பர்களே. பார்வதியை போட்டு பொழந்ததுனால் விக்ரம் வந்து முதல்ல கொஞ்சம் முன்னாடி இருக்காரு. ரெண்டாவது இந்த விஷயத்தை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து அவங்க சொன்னதான் கரெக்டுங்கிற மாதிரி ஆர்குமெண்ட்டில் முடிச்சுட்டு போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் அரோராவுக்கு வந்து ஒரு நீதி கிடைத்த மாதிரி தெரியல. வீக்கெண்டில் VijaySethupathi அதுக்கு நீதி கொடுக்குறாரா என்னன்னு பார்ப்போம். இருந்தாலும் இந்த மாதிரி பார்வதி கிட்ட விக்ரம் மாதிரி ஒரு ஆள் வந்து ஹேண்டில் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்மளோட தர்பீஸ் இருக்காரு. இப்போ என்னடா வந்து தமிழில் வந்து தர்பீஸ் எலிமினேட்டட் போடுறீங்களே, அப்புறம் தர்பீஸ் 5வது இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா கடைசி 6 இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே ஓட்டில் தான் இருக்கிறாங்க. நம்ம தர்பீஸு, கனி, அரோரா, viyana, சுபிக்ஷா இவங்க 6 பேருக்குமே வந்து பெரிய டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஸோ இதில் ஓட் லிஸ்ட் படி வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரம்யா இல்லை சுபிக்ஷா இவங்க 2 பேரில் தான் ஒருத்தவங்க வந்து வெளியேற்றணும். பட் இருந்தாலும் நான் ஏன் தர்பீஸை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வாரம் அவர் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமான சில வார்த்தைகளை, வக்கரமான சில வார்த்தைகளை, அடுத்தவங்களை தாழ்த்தி பேசுகிற சில வார்த்தைகள், பெண்கள்கிட்ட அநாகரிகமாக நடந்துக்கிட்ட விஷயம், இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு அவருக்கு அட்லீஸ்ட் ஒரு எல்லோ கார்டு கொடுத்து, அட்லீஸ்ட் ரெட் கார்டாச்சும் கொடுத்து அந்த மனுஷனை வெளியில் அனுப்பிவிடுங்க. நான் சொல்கிறது வாட்டர் பிளானுக்கு சேர்த்து தான். தர்பீசி இன்னும் ஒரு 2 வாரம் இருந்தா, மார்க் my word, 2 வாரம் இருந்தா வெளியில மிகப்பெரிய கெட்ட பேரோட இருக்கும், அவன் லைஃபே போயிடும். ஆல்ரெடி பிக் பாஸுக்கு போயிட்டு நெகட்டிவ் ஆகி அவங்க லைஃப் போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டு வந்து சீசன் 1ல் நம்ம இவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பேர் கூட வாசுவோட பையங்க, நல்ல பேர். ஸோ அந்த மனுஷன் அப்படி தான் வந்து ஓவியா கிட்ட ஒரு பிரச்சனையை பண்ணி வெளியில் வந்து என் லைஃபே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்போ 8 வருஷம் கழிச்சு அன்னைக்கு நடந்துக்கிட்டது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் உணர்ந்துட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு பொண்ணுங்க விஷயத்துலையும் சரி மற்ற விஷயத்துலையும் சரி ரொம்ப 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 இதுவாக போயிட்டு இருக்காரு இவர். ஸோ அதனால் வந்து பேர் கெட்டு போயிட்டு வெளியில் வந்து ரொம்ப அசிங்கப்பட்டு வராமல் விஜய் டிவியே வந்து வெளியேற்றினா அவரோட லைஃபுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்னொரு டேஞ்சர் ஜோன், சர்ப்ரைஸான டேஞ்சர் ஜோன் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா viyana அக்கா, கிரிஞ்சக்கா. கிரிஞ்சக்கா ஃபஸ்ட்டு 2-3 வாரங்களில் வந்து ஒரு நல்ல ஓட்டிங்கில் இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஏன் அப்படி ஆனாங்கன்னு கேட்குறீங்களா? எல்லாமே வந்து வன்மம் தாங்க, ஒன்றுமே இல்லை. ஹோட்டல் டாஸ்கில் இவங்க ஒரு கேம் ஒன்று ஆடி இருப்பாங்க. இவங்க தெரியணுங்கிறதுக்காக மற்றவங்களோட உழைப்பை திருடி இவங்க வந்து அனுபவிச்சிருப்பாங்க, அந்த இதெல்லாம் வாங்கியிருப்பாங்க. ஸோ இதை வந்து வினோத் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பார் அந்த டாஸ்கில். அதுலேருந்து எங்கே போனாலும் வினோத்து வினோத்து வினோத்து, எங்கே போய் என்ன சொன்னாலும் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சொன்னால் வினோத். ஆக்சுவலாக இன்றைக்கி ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வினோத் சொல்லாத காரணம் எல்லாரும் சொல்லிட்டாங்க, இப்போ சொன்னால் நம்ம தொக்கா மாட்டிப்போமேன்னு சொல்லிட்டு சொல்லலை. ரெண்டாவது பெஸ்ட் பெர்ஃபார்மர்லேயே வந்து வினோத் குமார் சொல்லியிருக்காது நம்ம கிரிஞ்சாக்கா. ஏன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மரில் வந்து வினோத்தை சொல்லாமல் நைஸாக வந்து அமித்தையும் சுபிக்ஷாவையும் சொல்லியிருப்பாங்க. எப்படி ஆடுறாங்க பார்த்தீங்களா கேமு, அவ்வளோ தூரம் மற்றவங்கள வந்து வன்மத்தோடு இருக்கிறாங்கன்னு சொல்ல போனால் இந்த சீசனோட மிகப்பெரிய விஷ பாட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் இவங்களோட கேம் பிளே இருக்குது. இவங்க போனாலும் சர்ப்ரைஸ் தான். ஏன்னா வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வாரம் வெளியேற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும், நம்ம எதிர்பார்க்காத ஒருவராக இருக்கும். ஸோ அதனால தான் நான் திவாகர் எலிமினேட் போட்டு வச்சேன். மேபி viyana கூட இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து அரோராவை வந்து வெளியேற்ற மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ஃபுல்லாக போன வாரம் ஒரு மிகப்பெரிய ரோஸ்ட், அதாவது ஷோ ஃபுல்லாக வந்து அரோரா தான் வச்சு வச்சு செஞ்சார் VijaySethupathi. அப்படி செஞ்சுட்டு இந்த வாரம் ஃபுல்லாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர்னு வாங்கி அதுக்கப்புறமா அவங்களை வெளியேற்றுறாங்கன்னா வந்து இப்போ கண்டென்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. அரோராவால் நிறைய கண்டென்ட் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால அவங்க வெளியேற்ற மாட்டாங்க. மேபி மக்களோட பேஸ் பண்ணி வெளியேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து சுபிக்ஷா ரம்யா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுபிக்ஷா ரம்யாவுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த கனியக்காவும் இருக்காங்க. கனியக்கா டேஞ்சர் சொல்ல இருந்தாலும் கனியக்கா வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எப்படி பார்வதி தர்பீஸை அப்படி வந்து யோசிப்பாங்களோ அந்த மாதிரி தான் அவங்களே வச்சிருப்பாங்க. என்னோட கணிப்புப்படி யார் வெளியேறுவாங்கன்னு நினைக்கிறேன்னா ரம்யா மற்றும் சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒரு ஆளை வெளியேற்றுவாங்க. என்னோட ஆசைப்படி யாரை வெளியேற்றணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா தர்பீஸை வெளியேற்றி ஆகணும். தர்பீஸை வெளியேற்றினாதான் கேம் அப்படிங்கிறது சுவாரஸ்யமாக நீ நினைக்கலாம். இப்போ இந்த தான் நிறைய கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் கொடுக்கலங்க, அவர் ஓவர்லாப் பண்ணுறாரு. ஒரு விஷயத்த பேசி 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 ஊதி பெருசாக்கி அதை கத்தி கதறி அதை வந்து ஒரு பெரிய விஷயமா மாற்றி விட்டு பார்க்குறவன பைத்தியக்காரமாக்கி விட்டுறாரு. ஸோ இதுதான் தர்பீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அப்படி பார்க்கும்போது தர்பீஸை தான் வெளியேறினா நல்லா இருக்கும். பட் ஆனால் விஜய் டிவி பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்கல்ல. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோவுக்கு வந்து போகிற போக்கில் வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.